அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பதினெட்டு. நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த ஒப்பந்தத்தின்படி எட்டு வருஷமோ அல்லது பத்து வருடமோ அங்கே அவர்களோடு இருந்து உழைத்துவிட்டு தன்னுடைய மனைவி மக்களை அழைத்து கொண்டு மீண்டும் தங்களுடைய நாட்டுக்கு திரும்புவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வரும்பொழுது ஒரு நெருப்பை காண்கிறார்கள். அந்த நெருப்பு நமக்கு தேவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணு கெட்டின தூரத்தில் இருக்குது. என்ன, அவர் நமக்கு வந்து ஏதாவது நெருப்பு எடுத்துகிட்டு வரேன், குளிர்காயவோ இல்லை நமக்கு தேவைப்படும்ங்கிற அடிப்படையில் மனைவி மக்கள் அங்கேயே குடியமர்த்தி விட்டு நேராக அந்த இடத்துக்கு, நெருப்பு தெரியக்கூடிய இடத்துக்கு போகிறாங்க. அங்கே அல்லாவை சந்திக்கிறாங்க. அல்லாஹ் அவரோடு பேசுகிறான். அதை அற்புதமாக ஒரு நெருப்பாக அல்லாஹ் எடுத்து காட்டியிருக்கிறான். அங்கே அல்லாஹ்வும் அவனை சுற்றி வானவர்களும் இருக்கிறார்கள். அப்போ அல்லாஹ் நேரடியாக நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட பேசுகிறான். தன்னை பற்றி அறிவிப்பு செய்து உம்மை நாம் தேர்வு செய்து கொண்டோம் என்று நபி என்ற நியமனத்தையும் தந்து அவங்களுக்கு சில காரியங்களை போதிக்கிறான். அதை இப்போது நம்ம தொடர்வோம். அதாவது நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் தமது கையை வெளியே காட்டினார். உடனே அது பார்ப்போருக்கு வெண்மையாக தெரிந்தது. இல்லை, அதிலிருந்து உமது கையை உமது வலாப்புறத்துடன் சேர்ப்பீராக, விலாப்புறத்துடன் சேர்ப்பீராக, தீங்கற்ற வெண்மையாக அது வெளிப்படும். இது மற்றொரு சான்றாக வைத்துக்கொள் என்று அல்லாஹ் பேசி முடிச்சுட்டு இந்த ரெண்டு சான்றையும் அல்லாஹ் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தர்றான். இதை நீங்கள் இருபதாவது அத்தியாயம், அதாவது நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியா நியமனம் செய்த பிறகு அவர் தமது கையை வெளியே காட்டினார். உடனே அது பிரகாசமாக வெண்மையாக தெரிந்தது. இது ஒரு சான்று. ஏழாவது அத்தியாயம் நூற்றி எட்டில் அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டாவது சான்று அத்தாட்சியாக, இது ரெண்டு அற்புதம். உமது கையை உமது உலாப்புறத்துடன் சேர்ப்பீராக, தீங்கற்ற வெண்மையாக அது வெளிப்படும். சேர்த்து எடுத்தால் நல்ல வெளிச்சம் வரும் அப்படின்னு சொல்லி இது மற்றொரு சான்று என்று இருபதாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் தமது கையை வெளிப்படுத்தினார், அது பார்ப்போருக்கு வெண்மையாக இருந்தது. இருபத்தி ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனம். மேலும் தம் உமது கையை சட்டை பையில் நுழைப்பீராக, உமது சட்டை பையில் நுழைப்பீராக, அது எவ்வித தீங்குமின்றி வெண்மையாக வெளிப்படும். ஃபிர்அவ்னிடமும் அவனது சமுதாயத்திடமும் ஒன்பது சான்றுகளுடன் செல்வீராக, அவர்கள் குற்றம் புரியும் கூட்டமாக இருக்கிறார்கள் என்று இறைவன் கூறினான். இது இருபத்தி ஏழு பன்னெண்டில். இப்படி நியமிக்கப்பட்டு நபியாக அனுப்பப்பட்டு நியமிக்கப்பட்டு ஃபிரௌனிடம் அனுப்புகிறார்.